தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆவியிலே புதுமை அடைவோம், அருள் ஆழியிலே மூழ்கி களிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். அன்பு என்னும் ஆடை அணிவோம், நல்ல ஆனந்த அமைதி அடைவோம். அன்பு என்னும் ஆடை அணிவோம், நல்ல ஆனந்த அமைதி அடைவோம். ஆதிசபை வாழ்க்கையிலே ஆண்டவரின் ஆவியிலே, ஆதிசபை வாழ்க்கையிலே ஆண்டவரின் ஆவியிலே வீதி எங்கும் கண்டு களிப்போம். ஆவியிலே புதுமையடைவோம், அருள் ஆழியிலே மூழ்கி களிப்போம், இயேசுவுக்கு சான்று பகர்வோம், அவர் சாட்சிகளாய் வாழ்வை அமைப்போம். விண்ணின் விளக்கே, ஒளியின் ஊற்றே, மண்ணை காக்கும் மாண்புறு இறைவா, பனி பொழிந்து உலகின் தரையை நனைக்க இன்னொரு நாள் பிறந்தது இறைவனை துதிக்க. இருள் அகல்கின்றது, பகல் ஒளிர்கின்றது, அருள் பொழி கிறிஸ்துவும் ஒளி தருகின்றார். அவரே நமக்கு ஒளியாவார், அவரில் அகமகிழ்வோம், அக்களிப்போம். அனைத்து வல்லமையும் கொண்டவர் ஒருவரே, நினைக்க இயலா மூவொரு இறைவா, ஒளிதரும் உமக்கு ஓங்குக மாட்சிமை, அளவிலா காலத்தும் ஆகிட வேண்டுகிறோம். ஆமேன். இறைவா, இதோ இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை எங்களுக்கு தந்து உயிர் பிச்சையை கொடுத்து இந்த அதிகாலை வேளையில் உம்மை துதிக்கும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம்.
காலை எழுந்தவுடன் உமதை துதிக்கவும் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் கூடிய ஆசீர்வாதத்தை தந்த இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த அதிகாலை வேளையிலே உமது தூய ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு பொழிந்து அனைத்து புனிதர்களுடைய ஆசிரையும் அன்னை மரியின் ஆசிரையும் உமது திரு இருதய இரக்கத்தின் பேர் இரக்கத்தையும் எங்களுக்கு பொழிந்து எங்கள் அனைவரையும் உம் பிள்ளைகளாக வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் தேவையான உமது திரு இருதய ஆசிரை தந்து உமது திரு இருதய இரக்கத்தை பெறும் தகுதியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ வரம் தாரும். அன்பான இயேசுவே, உமது ஆசீர் எங்களோடு இன்றைய நாள் முழுவதும் தங்கிடவும், நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதித்திடவும், போகும்போதும் வரும்போதும் சொல்லும் போதும் செய்யும் போதும் உமது பிரசன்னம் தானே எம்மோடு கூட இருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களோடு பணிபுரிபவர்களையும் படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கற்பிக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்கள் மற்றும் நாட்டின் முயற்சிகளுக்காக முன்னேற்றத்துக்காக உழைப்பவர் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து நீர்தாமே எங்கள் அனைவரையும் உமது அன்பாலும் ஆசிராலும் நிரப்பி காத்திட உமது அருள் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை ஜெபிக்கின்ற கேட்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகளையெல்லாம் நீர்தாமே பூர்த்தி செய்து விண்ணப்பங்களையெல்லாம் பூர்த்தி செய்து நோயினால் வாடுவோர் தனிமையில் தவிப்போர் அனைவரையும் ஆசீர்வதித்து காத்தருளும் இடம் வேண்டுகிறோம். அருள் வாக்கு. ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத இனத்திற்கு புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார். தாமே துன்புற்று பகைமையை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இவ்வாறு செய்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இந்த அதிகாலை வேளையில் இறைவா எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குறிப்பாக ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், நோயினால் வருந்துவோர், நாட்டுக்காக உழைப்போர், திருச்சபைக்காக உழைப்போர், ஒவ்வொரு பங்கு திருத்தலங்களில் உழைப்போர், ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து காத்திட உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். வெள்ளிக்கிழமையாகிய இன்று உமது பாடுகளை நினைவு கூறும்போது உமது திருரத்தத்தால் எங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி நாங்கள் அனைவரும் மீட்பின் பிள்ளைகளாக வாழும் வரம் தாரும். உமது விழாவினின்று சிந்திய இரத்தமும் தண்ணீரும் எங்களை மீட்டு காத்திடட்டும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல கடவுளே, இன்று இந்த காலை இறைவேண்டலில் நாங்கள் எங்கள் புகழ்ச்சியை உமக்கு செலுத்துவதன் வழியாக உம்முடைய புனிதர்களோடு நாங்கள் பெருமகிழ்வுடன் உம்மை புகழ அருள் புரியும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கே நன்றி. மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
திரு இருதய ஆண்டவரே, உமது திரு இருதய இரக்கத்தினால் ஆசிரால் யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் மற்றும் எங்கள் குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய உம்மிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். நாங்கள் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைய புனித சூசையப்பரே உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். தொடர்ந்து உமது பராமரிப்பும் பாதுகாப்பும் எப்போதும் எங்களோடு கூட இருந்து போகும்போதும் வரும்போதும் எங்களை பலப்படுத்தி உறுதிப்படுத்தி வழிநடத்தி காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவே, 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 மரியே, மரியே, மரியே. இறைவா நன்றி, நன்றி. ஆமேன்.